பெங்களூர் சிவாஜி நகர் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயிலில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நவராத்திரி மகா உற்சவம் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு புதன் மற்றும் வியாழக்கிழமை அங்குள்ள திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜா ஆகிய சிலைகளுக்கு நாகராஜா, நாகசுரூபினி ஆகியோரின் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதேபோல தொடர்ந்து நவராத்திரி இறுதி வரை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பல்வேறு தெய்வங்களின் அலங்காரங்கள் செய்யப்படும். இதனை பக்தர்கள் திரளாக வந்து கண்டு களித்து தெய்வங்களின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கோயிலின் தலைமை அர்ச்சகர் வா ஸ்ரீதரன் குருசாமி தெரிவித்தார்.
மெய்யன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் சிவாஜி நகர் பழைய மார்க்கெட் வீதியில் நிலை கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயில் சார்பாக நன்றிய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு நமது திருக்கோயில் நடைபெறும் அலங்காரத்தில் நேற்றைய தினம் முருகப்பெருமான் வள்ளியம்மாவுடைய அலங்காரத்தை கண்டு களித்தீர்கள். இன்றைய தினம் தர்மராஜ சுவாமி அவர்களுக்கு நாகராஜ சுவாமிகள் அலங்காரமும் திரௌபதி அம்மனுக்கு நாக சுரூபிணி அலங்காரமும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அலங்காரம் இன்றும் இருக்கும், நாளையும் இருக்கும். பக்த பெருமக்கள் இந்த மழையின் காரணமாக வருவதற்கு கஷ்டப்படுகிறார்கள். ஆகவே இரண்டு நாள் வைத்திருக்கின்றோம். இரண்டு நாளில் ஒரு நாள் அவர் கண்டிப்பாக வருவார்கள் என்பதற்காக இரண்டு நாள் இந்த அலங்காரம். அடுத்து அது மட்டுமல்ல, அலங்காரம் சிறப்பு வாய்ந்த அலங்காரமாக இருப்பதற்காக எல்லோரும் காண வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் இரண்டு நாள் அலங்காரம். அடுத்த அலங்காரம் வந்து சனிக்கிழமை அன்று கோவிந்தராஜ சுவாமி மற்றும் மகாலட்சுமியுடைய அலங்காரம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மீண்டும் சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் கோவிந்தராஜ பெருமாள் மகாலட்சுமி அலங்காரம். திங்கட்கிழமை சிவா பார்வதி, சிவன் பார்வதி அலங்காரம் திங்கட்கிழமை, அது செவ்வாய்க்கிழமை மட்டும் இருக்கும். புதன்கிழமை அன்று பிரம்மதேவர் சரஸ்வதி தாயாரின் அபிஷேகம் அலங்காரம். அது மட்டுமல்ல, கீழே உற்சவ மூர்த்திக்கு மகா மகிஷாசுர மர்த்தினி அலங்காரம் செய்யப்பட இருக்கிறது. பக்த பெருமக்கள் திரளாக வந்திருந்து இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு தாயின் திருவருளுக்கு பாத்திரராக வேண்டும், தாயின் திருவருள் பெற்று செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.